கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, அஹ், இந்த அனர்த்தத்தால் உயிரிழந்த பாதிக்கப்பட்ட மக்களின் குடும்பங்களுக்கு முதல்ல எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் எமது அஹ், அஹ், இந்த அனர்த்தத்துக்கு அஹ், குறிப்பாக அரசாங்கமும் சரி, அதிகாரிகளிலிருந்து அனை பாராளுமன்ற உறுப்பினர்களிலிருந்து ஏனைய பொது அமைப்புகள், பொது மக்கள், நகர ஒவ்வொரு வீடுகளும் சில இடங்களில் பாதிக்கப்பட்ட மக்களோட ஏனைய பாதிக்கப்பட்ட பல பகுதிகளுக்கான உதவிகளை போய் சென்று கொ- செய்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவ்வாறு ஈடுபட்ட அனைவருக்கும் இந்த இடத்துல நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு எனது பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போலத்தான் அஹ், நானும் பல இடங்களில் சென்று அங்குள்ள மக்களை பார்த்து அவர்களுக்குரிய தேவைப்பாடுகளை நானும் எனது கட்சி அஹ், ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சியும் அஹ், சேர்ந்த ஏனைய உறுப்பினர்களும் சேர்ந்து பல தி- தியாகங்களை செய்து பல பகுதிகளில் எமது சேவைகளை வழங்கியிருந்தோம்.
නමින්ද බණ්ඩාර.
அந்த அடிப்படையில் எனது கட்சி தலைவரிலிருந்து அனைவருக்கும் எனது கட்சி சார்ந்தவர்களுக்கும் எனது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நாங்கள் குறிப்பாக எடுத்துக்கொண்டால் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, மக்களை கடுமையான சோதனைக்குள்ளாக்கிய டித்வா புயலும் அதனோடு ஏற்பட்ட வெள்ள அழிவுகளும் முகங்கொடுக்கின்ற மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் அரசாங்கத்திற்கு நன்றிகளை தெரிவிக்கின்ற அதே வேளை எவ்விதமான முறைகேடுகளும் இன்றி சரியான முறையில் அரசாங்கத்தின் அனைத்து செயல்பாடுகளும் வெற்றிகரமாக நிறைவேற வேண்டும் என மனப்பூர்வமாக பிரார்த்திக்கின்றேன். பல்வேறு வகைகளிலும் சொல்லொணா துயரங்களை அனுபவிக்கும் எமது மக்கள் விரைவாக வெளிவர வேண்டும் என்றும் பிரார்த்திப்பதோடு மனப்பூர்வமான ஒத்துழைப்புகளையும் வழங்கு வழங்குவதற்கு என்னாலான முழுமையான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளேன்.